ம் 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 தள்ளு, டென்ஷன் ஆக்கக்கூடாது, தள்ளுங்க. சரி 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 சரி, இங்க வா நிலா. ஈரு இருங்கடா, போங்கடா. சரிடா சரிடா சரிடா, குட்டை பண்ணுடா. பாசக்கார பயில உட்காந்தனா வந்துடுவாங்க, அப்புறம் விட வந்து ஏறி உட்காந்துருவாங்க. ஏய் நிலா, நல்லா உன் உயரத்துக்கு, ஆ ம் உன் உயரத்துக்கு விளாட்றதுக்கு ஆள் பிடிச்சிட்ட. ம் நிலா நல்லா வளர்ந்துட்டேன். நிலா குட்டி, ம் நல்லா வளர்ந்துட்டேன் நிலா. கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆயிடுச்சு, நைன்டி டேஸ் ஆயிடுச்சு. நல்ல ஸ்பெசிமன், ரொம்ப நல்லாவே வளர்ந்துருக்கான் எதிர்பார்த்ததை விட. அவன் அம்மா வரும்போது எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான், சேம் க்ரோத். குட் கேர்ள்டா, குட் கேர்ள்டா நிலா, குட் கேர்ள். மடிக்காத அப்படியே இருக்குமான்னு தான் டவுட்டாக இருக்குது. பெரும்பாலும் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பொசசிவாக இருப்பாப்புல அவர். ஆதிரா குட்டி இங்கே வா, கபிலா இங்கே வா. இன்னும் பழக மாட்டேன் ஒழுங்காவே. கபிலா இங்கே வா, கிட்டக்க வாங்க. மித்தவங்க எல்லாம் அடைச்சி போட்டு வச்சிருக்கேன் உள்ளக்க, ஏன்னா இப்படிலாம் உட்காரவே முடியாது. இந்தா இவரே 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 அப்படியே அழகாக இருப்பாப்பா. ஒரு கட்டம் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் குட்டியாக தான் வந்தேன் வீட்டில். ஃபோட்டோஸ் கூட அதில் போடுறேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் என் தலையாணியில் என் தலைமாட்டு பக்கத்துலேயே தான் படுத்து தூங்குவேன். நான் இல்லைன்னா இருக்கவும் மாட்டேன். அதுதான் பழகிட்டேன். ஐயோ இன்னும் இருக்கையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு பழக்கினேன் வீட்டிலேருந்து வெளியில் போகிறதுக்கு. மித்தவங்க கூட டக்கு டக்கு டக்குன்னு பழகிடுவாங்க. ஐயோ ஐயோ இப்போ ரொம்ப கத்திக்கிட்டே கிடந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக பழக்கி வெளியே போட்டு அப்புறம் லிட்டர் மட்டும் ஆக்கி இங்கோ ஏய் இங்கோ தட்டி விட்றாத ட்ரைப்பாடா வா நிலா விட்டு நிலா. சரி போதும் ஆதிரா, ஓடு போ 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 ஐயோ விளையாடு ஓடு போதும் ஆதிரா, விடவே மாட்டேன். வந்துட்டா உட்காந்தா விடவே மாட்டேன். நிலா குட்டி நிலா குட்டி நிலா குட்டி. வாக்கிங் போகணும், வாக்கிங் எடுக்கணும். மாறனும் மீனும் உள்ளே இருக்காங்க. மாறனையும் வீராவையும் கூப்பிட்டு போவேன். ஆமாம், ரெண்டு மேலே மட்டும் டெய்லியும் வாக்கிங் எடுத்துப்பேன் கண்டிப்பாக, கம்பல்சரியாக. போதும், உன்னை உள்ளே மட்டும் வந்துருமா? நீங்கள் பேசவே விட மாட்டேன். அங்கே உட்காரு ருத்ரா, உட்காரு, அப்படியே உட்காரணும், சும்மா சும்மா வரக்கூடாது. இங்கே வா கபிலா, இங்கே வா. Good boy Kapila, good boy Kapila. Kapila இங்கே வா, இங்கே வா கபிலா. குட்டி எப்படி இருக்கேன்?
நல்லா வருவேன். என்ன அந்த ஒரு ஆசை வேணும் அப்படின்னு பாருங்க. நீ இவனுக்காக ஒரு மேலே எடுக்கணும். பார்த்துக்கிட்டே இருக்கேன், நல்லா அமைஞ்சிச்சுன்னா எடுத்துருவேன். கண்டிப்பாக. Good girl Nila, good girl Nila. பார்க்கு ட்ரைபாடா என்னடா புதுசாக இருக்கே, ஏதோ பண்ணுறானே அப்படின்னு. இங்கே வா கபிலா, இன்னும் ஒட்டவே மாட்டேன். அவனுக்கு வேறு தலையில் லைட்டாக அடிபட்டுருச்சு. நம்ம இவன் ஜான்சிக்கு அடிச்சு விட்டேன். ஜான்சிக்காக வாங்கினது தான் இவன். ஜான்சி நம்ம ஃபீமேல் கோம்பை. சும்மா சும்மா அவனே மண்டையில் கடிச்சு வாய் வச்சு வாய் வச்சு தலையில் லைட்டாக உள்ள அடி விழுந்து அடிபட்டுருச்சு. ஒரு ரெண்டு மூணு நாளாக டெய்லியும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது எப்படின்னா உள்ளுக்குள்ளே இன்னரில் உள்ளே ப்ளீடிங் ஆயிடுச்சு. டெய்லியும் காலையில் அதை சிரஞ்சை போட்டு எடுத்துட்டு டிஞ்சர் போட்டு அப்புறம் ட்ரக்ஸு, ஆன்டிபயோட்டிக்கு, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ரெண்டும் சேர்த்து கொடுத்துட்ருக்கேன். வா இங்கே வாடி. கபிலன் கபிலன் ஆமாம், nearly hundred one ten one twenty days இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு பாருங்க, குட்டியாக புடச்சிருக்கா. இன்னும் பரவாயில்ல. என்னடி தங்கப்பிள்ள? ம் சரி சரி வா. பயப்படுறான், அங்கே தொட்டுருவானோன்னு நினச்சி பயப்படுறேன், வேற ஒன்றும் இல்லை. ஒன்றும் ஒரு நல்ல மேல் கோம்பை. சரி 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 சரி. அம்மா மாறனே மீன் ஓயா. சரி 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 சரிடி. என்னங்கடா உள்ளே இருங்கடா அமைதியா. மீனு மாறன் மார்ஸ் குட்டி. சரி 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 வாங்க வாங்க. வா மீனு வெளியே வா. குட்டி மார்ஸு நிலாக்கள் நிலாக்கள் இங்க வா மார்ஸு வா, வாக்கிங் போவோம் வா. இன்னும் நான் வரல அப்படியா. அங்கே போய் உட்காரு ருத்ரா விடு உட்காரு தங்க பிள்ளை உட்காரு உட்காரு இங்கே உட்காரு இங்கே உட்காரு இங்கே உட்காரு. ம் என்ன பண்ணணும்னா உனக்கு? ம் அப்படின்னா தடவி கொடுக்கணுமா?
திருட்டு கொஞ்சம். மீனா அழகிய எப்படி இருக்கீங்க? கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க. ஐயா ஐயா தங்கம். சரி சரி, சண்டை போடக்கூடாது, என்ன கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, எல்லாரோட ஒத்துமையாக இருக்கணும். இங்கே வாடா மாறா, மாறா இங்கே வா, இங்கே வா மாறா. சரி சரி சரி, ஓடி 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 தங்கப்பில் ஓடியா. இங்கே வா மாறா. எல்லாமே கோம்பு. இன்னொருத்தர் இருக்கேன் உள்ளக்கா, ஜான்சி ஒருத்தி ஜான்சி இருக்கா, ரொம்ப கோபக்காரி. ஜான்சி யாருன்னா ருத்ராவுக்கும் மாறனுக்கும் பிறந்தது. ரொம்ப கோவப்படுவா. அப்படியே ரெண்டு பேரோட குணம் வந்தால் எப்படி இருக்கும்? என்னடி ருத்துக்கு வயசாயிடுச்சு, அதெல்லாம் நரைச்சு போச்சு, நரைச்சிருச்சு உனக்கு, வெள்ளை வெள்ளை கிளவி ஆயிட்டா, கிளவி ஆயிட்டா. சரி சரி, இங்கே வா மாறா, வர மாட்டேங்கிறேன் பாரு, வாக்கிங் போகிற மைண்ட்லேயே இருக்கிறேன். இங்கே வா மாறா, மாறா இந்தா இந்தா மாறா, இங்கே வாங்க, வா மாறா வாங்க. இருக்காளே என்ன மீனு, இங்கே வா வா. சரி வா வா, இங்கே வா மீனு, வா இங்கே வா மீனு, இங்கே வா. நிலா ஓடியா, நிலா இங்கே வா. ஏய் நிலா கடிக்க இங்கே வா. தண்ணி போட்டோன்னு வந்துருச்சு பாரு. சிப்பி பாறைகளுக்கு தண்ணி அவ்வளோ பிடிக்காது. திருட்டு பயில பூரா வாடி தங்கம். என்ன ருத்து உனக்கு, உனக்கு என்ன வேணும்? உனக்கு இன்னைக்கு என் கூட உட்காந்து விளாண்டே ஆகணுமா? ம், நான் குட்டி பயலுகளை பூரா இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு பார்க்குறேன், நீ வந்து ஊழ படுத்துக்கிட்டு திருட்டு குஞ்சு. எந்திரி, நீ வாடா மாறா, கூப்பிட்டா வரவும் மாட்டேங்கிறியாடா மாறா. ஆ காசு கேப்ப போலக்கு. தான் நம்ம கிணலுடைய மேல் கொம்பை டாக். ஆறு ஒன்று பிடிக்காதுங்க எனக்கு, அப்படியே வந்துடுவாங்க, வந்துடுவாங்க.
தொட்டா.
சரிடா போதும்டா, உன்னை ஒருத்தனே கொஞ்சம் முடியுமாடா? ஏன் எல்லா விதத்தையும் பார்க்கணுமா இல்லையா? எந்திரி எந்திரி எந்திரி, எத்துறா எந்திரி எந்திரி வா, எந்திரி உட்கார், எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு அங்கே உட்காரு. வா மீனு ஓடியா, குட் கேர்ள் மீனு. ஒரு பக்கத்தில் இருந்தாலும் யாரும் வர மாட்டாங்க, பயப்படுவாங்க. இல்லையா? என்ன வேணும் உனக்கு? வயசாகி போச்சா உனக்கு? ம் இல்லைங்கிறியா? கிட்டத்தட்ட நாலு லிட்டர் பண்ணுறது பார்த்து. ஆமாம், ஆனால் கரெக்டாக இருப்பேன். உடம்ப பார்த்துக்கிறதுல இவனை மாதிரி ஆள் அப்பா அப்பா. உடம்புல எங்கேயாவது உண்ணி இருந்துச்சுன்னா அவனே எடுத்துருவான். காதில் இருந்தால் நோண்டி நோண்டி எடுத்துருவான். சாப்பாடெலாம் அந்தளவு சாப்பிட மாட்டேன், அளவாக தான் சாப்பிடுவேன். நிறையா இருந்தாலுமே அவனுக்கு தேவையான அளவு மட்டும்தான் சாப்பிடுவான். நல்ல நாய். எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு ஒரு கோம்பைக்கு உண்டான குணாதிசயம் எப்படின்னா இருக்குன்றது நான் கேள்விப்பட்டதை தாண்டில இவன்கிட்ட இருந்து நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, அது உண்மைதான் அப்படின்றது இவன்கிட்ட இருந்து நிறையா தெரியும். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு பேக்கே ஒரு வழி நடத்துகிற அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியலான ஒரு சில நிறையா பழக்க வழக்கங்கள்லாம் இவன் தான் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுத்தான். இவன்கிட்ட இருந்து வரிசையாக எல்லாம் கற்றுக்கிட்டாங்க. இவன் தான் முத முத நான் எடுத்தது டாகு நம்ம கிணல்லே ஃபஸ்ட்டு ஃபீமேல் இவர் தான். இவனுக்கு இவனுக்கு அடுத்து பைரவி எடுத்தேன். பைரவி அன்ஃபார்ச்சுனேட்லி இறந்துருச்சு. அதான் ரீசெண்டாக ஒரு டூ வீக்ஸு ஒன் மந்த் ஆச்சு. அது போனதே எங்களால் இன்ன வரைக்கும் நம்பவே முடியல. பைரவியும் இவளும் தான் ஸ்டார்டிங்கில் நம்ம கிணல்ல வந்த டாக்ஸு. நல்லா விளாடுவாங்க ரெண்டு பேரும். நான் ஃபோட்டோஸ்லாம் போடுறேன். அவ்வளோ அருமையாக விளாடுவாங்க, ஓடுவாங்க. நல்ல டாக் கோம்பை. அதே மாதிரி லேபரடாரும் பைரவிலாம் வந்து இவ கூட பழகி பழகி அவளுக்கும் கோம்பையோட குணாதிசயம் ஒட்டிக்கிச்சு. அந்த கார்டிங் சென்ஸு, வாட்சிங்கு அந்தளவுக்கு டெம்பராக இருக்கும், செம்ம டெம்பராக இருக்கும். கோவம் வந்துச்சுன்னா யாரையும் எப்படி சொல்கிறதுனா, ஒரு சில பெரிய நாய்க்கு வந்து நம்ம டேஷ் ஹண்டை வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ண பார்க்கும். நம்ம சிப்பிப்பாறை லட்சுமின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில நேரம் லட்சுமி வந்து ஆதிரா, அதாவது டேஷ் ஹண்டு ஃபீமேலு, அதை கொஞ்சம் டாமினேட் பண்ண பார்க்கும். கொஞ்சம் அது எப்படின்னா, அதோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவன் தட்டுக்கு சாப்பிட போகும். அப்படி போகும்போது அது பயப்படும். ஆதிரா ஆதிரா டேஷ் அண்ட் ஃபீமேல் வந்து பயப்படும். பயந்து அப்படியே நகரும். ஒரு சில நேரம் கடிக்கலாம் போயிருக்கு லட்சுமி ஆதிராவை. அப்போல்லாம் வந்து உள்ளே பூந்து தடுத்து நிப்பாட்டி அந்த லட்சுமியை நிப்பாட்டும். அப்படியே ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வரும். ஆதிரானால லட்சுமிக்கும் பைரவிக்கும் சண்டை வரும். சண்டைனா எப்படி சொல்கிறதுனா, அவங்க மித்த நாய் லேபரடாரை கடிச்சா கடிச்ச அதாவது கடிக்க மீன்ஸ் வாய் தான் வைப்பாங்களே தவிர பெரிய காயங்கள் வராது. அப்படி வாய் வச்சாலும் ஒன்றும் ஆகாது லேபரடாருக்கு, ஏன்னா ஃபர் அதிகம். ஆனால் வந்து சிப்பிப்பாறை வந்து அப்படி கிடையாது. லைட்டாக வாய் வச்சாலுமே காயம் பெருசாக இருக்கும்.
ஒரு தடவை கடிச்சிருச்சு, லேப்ரடார் தான், பைரவி தான். ஆமாம், கழுத்துலேயே கடிச்சிருச்சு. கழுத்துலேயே கடிச்சு அப்படியே பல்லு இங்கிட்ட ஒரு இங்கிட்ட விழுந்து இங்கிட்ட பல்லு விழுந்து நம்ம ஓட்டையாகி தோல் ஃபர் இருக்காதுல்ல, லைட்டாக அப்படி வச்சோன்னாலே கிழிஞ்சிரும். செப்டிக் ஆகி ஆமாம் உள்ளக்க வந்து வீங்கிருச்சு. மறுநாள் வீங்கி உள்ளே ஃபுல்லாக ப்ளட்டு, which means அந்த ப்ளட்டு கிளாட் ஆயிடுச்சு. கிளாட் ஆகி பயந்துட்டேன். அப்புறம் அவன்கிட்ட இது இருக்குது, டிமாக்ஸ் ஸ்ப்ரே வச்சுருக்கேன். எந்த புண்ணு வந்தாலும் நான் அதை போட்டு விட்ருவேன். அதாவது வெட்டுக்காயம், ரத்த காயம் எது வந்தாலும் அதுதான் ஃபஸ்ட்டு போடுவேன். என்ன பண்ணிட்டேன், அந்த ப்ளட்டு உள்ளே கிளாட் ஆனது அந்த அது ஒரு மாதிரி ஃப்ளூயிடு மாதிரி இருக்கும் உள்ளக்க, அதை பூராத்தையும் ஃபுல்லாக அமுக்கி விட்டு வெளியில் எடுத்து அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த பல்லு பட்டுச்சுல அந்த ஓட்டு வழியாக எல்லாத்தையும் வெளியில் எடுத்து க்ளீன் பண்ணி அப்புறம் டிமக் ஸ்ப்ரே ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் போட்டேன். அப்புறம் சரியாயிடுச்சு. ஆமாம், ஒரு அஞ்சு பத்து நாள் ஆச்சு சரியாக. வா மாறா, ஏன் அங்கேயே நிற்கிற? மூணு பேர் உட்காந்துட்டாங்க அவன் அங்கேயே திருட்டு போயிடல. மாறே ஒரு நல்ல மேலு கோம்பையில் நம்மகிட்ட இருக்கிறதுல அருமையான டாக். அவ்வளோ மெச்சூர்டாக இருப்பான். சும்மா சும்மாலாம் கத்த மாட்டான். சும்மா எல்லா நாய்கள்கிட்ட சண்டைக்கும் போக மாட்டான். ஆனால் கொஞ்சம் டெரரான டெரராக அவன் ஊரில் இருந்தவங்க அடல்ட்டாக எடுத்துகிட்டு வந்தேன். மாறனை. மாறனை எடுத்து வரும்போது கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் எப்படி வருதுன்னு பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக இவன் மீனும் செம்பிய கன்னி ஃபீமேலை கடிச்சு பிடிச்சி. அது ஹீட்டில் இருந்த டைம் கொஞ்சம் ரொம்ப டெம்பர் ஓவராக இருக்கும். என்ன போஸ்ட் கொடுத்து படுத்து கிடக்க டெம்பர் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து அது கூட வர அதுக்கும் ரொம்ப ஓவர் தைரியம் தான். இவன்கிட்ட போய் இது கிட்டத்தட்ட இவனுக்கு வந்து ஒன் பாயிண்ட் எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு. அது வெறும் எட்டு மாதம் கூட ஆகலை. இவன்கிட்ட போய் வம்புக்கு நிற்க இவன் என்ன பண்ணிட்டான், முதல்லாம் வந்த புதுசில் அப்படி தான் நிற்பாங்க, ஒன்றும் சண்டையெல்லாம் நடக்காது. இப்போ கொஞ்சம் ஹீட்டில் இருந்தனால ரொம்ப டெம்பர் ஆகிட்டேன். திரும்ப டக்குன்னு உள்ளே கூட்டு தூக்கிட்டு போயிட்டான். மண்டையில் கவி மண்டையில் கவி இழுத்துட்டு போய் ஷெட்டுக்குள்ளே போயிடுச்சு. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்குள்ளே நான் அந்த கேட் வரைக்கும் போய் இப்படி திரும்புகிறேன், அப்படியே அங்கே கொண்டு போய் நிப்பாட்டிட்டேன். பார்த்தா இந்த கண்ணுக்கு மேலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்சுக்கு அப்படியே போட்டுருச்சு. ஆமாம், அது சிப்பிப்பாறை கண்ணியெல்லாம் வந்து ஃபர் இருக்காதனால லைட்டாக பட்டாலே கீறிடும் இங்கன்னு.
அப்புறம் அவனுக்கு ஒரு வாரம் போட்டு அதை க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருச்சு மறுபடியும். தோல் தான், சதையெல்லாம் போடல, தோல். இதை பார்த்தீங்களா, அந்த மாதிரி தோல் இருக்குல்ல, அந்த தோல் மட்டும்தான் கீழே விழுவும். ரத்தம்லாம் வரல. ஆக்சுவலாக பிளட்டு அப்படியே அந்த ரெட் கலரில் மட்டும் நிற்கிது. பிளட்டு வந்து பிளட்டு வெளியில் லீக்கேஜ்லாம் ஆகலை, தோல் மட்டும்தான் அப்படி ஆயிடுச்சு. ஓரளவு சரியாயிடுச்சு. இப்போ காமிக்கிறேன் போகிறது. ஓகேவா? இல்லை வாடா மாற அப்படியே தாங்க, அப்படியே அப்படியே அப்படியே. பாசக்கார பையன், ஆமாம் டெரரானவன், மோசமானவன். கோபம் வந்தால் எவனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எப்படி சொல்கிறேன்னா, வாக்கிங்லாம் கூப்பிட்டு போகிறேன்ல, அம்மா வீட்டில் இருக்கவனே எவன்டையும் சண்டை போட மாட்டான். ஆரம்பத்தில் போட்டான், கண்ட்ரோல் பண்ணிட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதட்டி கொண்டு வந்து பழக்கிட்டேன். சமயத்தில் அப்பப்போ ஒரு அடி அடிக்கிறோம், அடிக்க தான் செய்கிறோம். இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. இத்தனை நாயும் ஒரே இடத்துல வச்சு அடிக்கிறோன்னு மீன்ஸ் ரொம்ப ஹார்ஷாக அடி பலமாக ரத்த காயம் அந்த மாதிரிலாம் அடிக்க மாட்டோம். லீஸை வச்சு லைட்டாக டச் பண்ணுறது தான். சவுண்டு தான் அதிகமாக கொடுப்போம். ஏய் சும்மா கடை ஆய் ஊயின்னு சவுண்டு கொடுப்போமா, அந்த சவுண்டே அவங்களுக்கு அது கொஞ்சம் ஒரு அந்த டிசிப்ளின் கொண்டு வரும். இது வரைக்கும் எவனையும் அடித்து நமக்கு காயெல்லாம் வந்ததே கிடையாது. அது ரேராக தான் அடிப்பேன். எப்போ இல்லைலாம் அடிக்க சும்மா சும்மா ஸ்டார்டிங்கில் பழக்கிறதுக்கெலாம் ஒரு ரெண்டு மூணு தடவை தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களே பழகிடுவாங்க. அது இருந்துக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க, நிறையா புரிஞ்சுக்கிறாங்க நம்மளை. நம்ம என்ன சொல்கிறோம், எப்படி இருக்கணும்.